ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் ஃபார்முலா தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன இயல் பார்க்க போகிறோம்னா அலகு மூன்றோட ஃபார்முலா பார்க்க போகிறோம், இயற்கணிதம். ஃபஸ்ட்டு மீ போ மா மீ போ வா இடையேயான தொடர்பு வந்து f of x into g of x equal to மீ போ மா இன்ட்டு மீ போ வா. இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம் வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு ஜீரோ அல்லது x square equal to alpha plus beta into x plus alpha beta equal to zero. இருபடி சமன்பாட்டின் மூலங்களுக்கான சூத்திரம் வந்து x equal to minus b plus or minus square root of b square minus four A C divide by two ஏன்னு வரும். நெக்ஸ்ட்டு மூலங்களின் தன்மைக்கான del equal to b square minus four A C. Del வந்து கிரேட்டர் தன் ஜீரோ எனில் மூலங்களின் மெய் வந்து சமமில்லை. டெல் வந்து ஈக்குவல் டு ஜீரோ எனில் மூலங்களின் மெய் மற்றும் சமம். டெல் வந்து லெஸ் தன் ஜீரோ எனில் மெய் மூலம் இல்லை. மூலங்களுக்கும் கெழுக்களுக்கும் இடையான தொடர்பு வந்து alpha plus beta equal to minus b divided by a, alpha beta equal to c by a. Alpha square plus beta ஸ்கொயர்னா alpha plus beta the whole square minus two alpha b. Alpha minus beta the whole ஸ்கொயர்னா alpha plus beta the whole square minus four alpha beta. Alpha cube plus beta கியூப்னா alpha plus beta the whole cube minus three alpha beta into alpha plus beta. Alpha cube minus beta cube, alpha minus beta the whole cube plus three alpha beta into alpha minus beta. Alpha power four plus beta power four, alpha square plus beta square the whole power square minus two into alpha beta the whole square. So இதுதான் இந்த அலகு மூன்றோட ஃபார்முலா. இந்த ஃபார்முலாலாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே நம்ம சம்மு செய்யலாம். மறக்காமல் இது பண்ணிக்கோங்க. Thank you.